வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பல வீடுகளில் திடீர்னு கடுமையாக உயர்ந்த மின்சார கட்டணம், அதுக்கு அதிகாரிகள் சைட்லேருந்து என்ன விளக்கம் அளிச்சிருக்காங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ உங்களுக்கு 100 யூனிட் ஓடிச்சு அப்படின்னா அது ஃப்ரீ தாங்க. அதுக்கு மேலே 200 அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 300, 400, 500ன்னு போகும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது புரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்கள் வீடுகளில் இந்த மாத மின்சார கட்டணம் அதிகரிக்கிறதா இருப்பதாக குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அதே போல தான் தமிழ்நாடு முழுவதுமே பலர் தங்களுக்கு இந்த மாதமும் கடந்த மாதமும் மின் கட்டண விகிதம் கடுமையாக அதிகரிப்பதாக கூறி வந்துட்டு இருக்காங்க. எனினும் தமிழ்நாட்டில் வீடுகளுக்காக மின்சார கட்டணம் திடீர்னு உயர்ந்தது ஏன் என்பது குறித்து சந்தேகத்திற்கு அதிகாரிகள் விளக்கம் அளிச்சிருக்காங்க. உண்மையில் மின் கட்டணம் உயரலைங்க, மாறா மின் கணக்கீடு எடுப்பதில் ஏற்பட்ட தாமதம் தான் காரணம் அப்படின்னு கூறப்படுதுங்க. மின் கட்டணத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் குறைவான சதவீத மக்கள் கட்டும் மின் கட்டணத்தை வைத்து தான் பெரும்பாலான மக்களுக்கு மானியம் வழங்கப்பட்டுட்டு இருக்கு, அளிக்கப்படுது. இந்த மின் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் 100 யூனிட் வரை பயன்படுத்துவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு கட்டணமே வராது. அதே போல் 200 யூனிட் வரை பயன்படுறவங்களுக்கும் பெரிய அளவில் கட்டணம் இருக்காது. ஆனால் 300 யூனிட் அல்லது அதுக்கு மேற்பட்டு போகும்போது கணிசமாக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். 500 தாண்டிச்சு அப்படின்னா அவ்வளவுதான், மின் கட்டணம் மிக அதிக அளவில் இருக்கும். அதாவது எப்படி மின் கட்டணம் மாறும் அப்படின்னா, 1000 ரூபாய் கூட வராத வீடுகளுக்கு மின் கட்டணம் 2500 ரூபாய் வரை உயர்ந்துவிடும். 500 யூனிட்டுக்கு மேல் ஏறும் ஒவ்வொரு யூனிட்டுமே 8.80ஆக இருக்குது, 8.80 ரூபாய் அப்படின்னு இருக்குது. இதுதான் காரணம். இந்த பிரச்சனையை தீர்க்கவே மாதம் மாதம் மின் கட்டணம் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. ஆனால் நடைமுறையில் 60 நாளுக்கு ஒரு முறை தான் மின் கட்டண ரீடிங் எடுக்கப்படுது. சில பகுதிகளில் 60 நாளில் எடுக்க வேண்டிய ரீடிங் 5 நாள் தள்ளி போகும்போது மின் கட்டணம் கடுமையாக உயர்ந்துவிடும். இதுதான் தமிழ்நாட்டில் மின் கட்டண உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் மின்சார வாரியம் ஆண்டுக்கு ஒரு முறை தான் மின் கட்டணத்தை உயர்த்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தவே இல்லை. அதே நேரம் 2 ஆண்டுகளுக்கு முன்பே மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியிருந்தாங்க. ஏழைகளை மின் கட்டண உயர்வு பாதிக்காது என்றாலும் நடுத்தர வர்க்கத்தினரை வத்தனா இந்த மின் கட்டண உயர்வு கடுமையாக பாதிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தமிழகத்தில் வீடுகளுக்கான மின்சார கட்டணம் திடீர்னு உயர்த்தப்பட்டதா பொதுமக்கள் சில நாட்களாக குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் தங்கள் வீடுகளில் இந்த மாத கட்டணம் மின்சார கட்டணம் அதிகரிச்சிருப்பதா மின்வாரிய அதிகாரிகளிடம் நேரில் சென்று புகார் அளித்து வந்துட்டு இருக்காங்க. தீபாவளி பண்டிகை காலத்துல மின்சார கட்டண உயர்வு மக்களை வெகுவாக பாதித்து வருவதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. பொதுவாக மின்சார கட்டணம் கணக்கீடு செய்ய வருபவர்கள் சரியான நேரத்தில் வந்து கணக்கீடு செய்யாத காரணத்தினால தான் 500 யூனிட்டுக்கு கீழே பயன்பாடு உள்ளவர்களுக்கு அதனை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் மக்கள், 500 யூனிட்டுக்கு மேல் பயன்பாடு இருந்தால் மின்சார கட்டணம் கடுமையாக உயர்கிறது என்றும் இதனை அரசு முறைப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வச்சிருக்காங்க. இது குறித்து மின்சார வாரியம் உயர் அதிகாரிகள் கூறுகையில், வீட்டு நுகர்வு மின்சாரத்திற்கான கட்டணத்தை அரசு உயர்த்தவே இல்லை. அதே நேரம் அனைவருக்கும் வழங்கப்படும் இலவச மின்சார சலுகையும் தொடர வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையமும் கட்டண உயர்வு குறித்து எந்த உத்தரவும் தற்போது பிறப்பிக்கவில்லை. எனவே பொதுமக்கள் கூறுவது போல மின்சார கட்டணம் இதுவரை உயரவில்லை. எனினும் பல இடங்களில் மின்சார கட்டணம் கணக்கீடு செய்யும் பணி முறையாக நடக்கவில்லை, பிரச்சனை இருப்பதாக பொதுமக்களிடமிருந்து புகார் வந்துள்ளது. காலம் கடந்து மின்சார கணக்கீடு செய்யும் போது மின்சார கட்டணமும் உயர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக 60 நாட்களுக்கு 400 யூனிட் வரை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ரூபாய் 4.95 கட்டணமும், 401 முதல் 500 யூனிட் அப்படின்னா 6.65 ரூபா கணக்கும், 501க்கு மேலே 600 வரைக்கும் இருக்குது அப்படின்னா 8.80 ரூபாயும், 601 முதல் 800 வரை இருக்குது அப்படின்னா 9.95 ரூபாயும், 801 யூனிட்லேருந்து 1000 வரைக்கும் இருக்குது அப்படின்னா 11.5, 1000 மேலுக்கு 1000 யூனிட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னா 12.15 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. வருங்காலங்களில் மின்சார கட்டணம் கணக்கீடு முறையாக எடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் கரண்ட் பில் வந்து நார்மலாக தான் இருக்கா இல்லை அதிகமாக கட்டுறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my channel.